வணக்கம். இந்து சொந்தங்களுக்கு வணக்கம். என்ன இந்து சொந்தங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்து மக்களை வங்க தேசத்தில் இந்து மக்களை தினந்தோறும் அடித்து துன்புறுத்தி சாவடிக்கிறாங்க. இந்து மக்கள் ஒளிஞ்சி வாழக்கூடிய நிலையில் இருக்குது அங்கே இருக்கக்கூடியது. நம்ம இந்திய அரசு அவர்களை எப்படியாவது காப்பாற்றணும், ஒரு வேண்டுகோள். ஏன்னா நம்மளால் முடிஞ்சது அது மட்டும்தான் செய்யலாம். ஏன்னா இதே போல் ஒவ்வொரு இந்துக்களுக்கும் எல்லோருமே இதே போல் ஒரு கோரிக்கை வைங்க மத்திய அரசுக்கு. மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சாதான் நம்ம இந்துக்களை காப்பாற்ற முடியும். ஏன்னா எப்போவுமே இஸ்லாமியர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி அவர்கள் ஆளக்கூடிய நாட்டில் நம்ம இந்துக்களுக்கு என்றைக்குமே பாதுகாப்பு கிடையாது. பாகிஸ்தானில் கூடி இந்துக்கள் பல பேர் இருக்காங்க. அவர்களுக்கு வந்து கூடி ஒன்றும் அந்தளவு, அதாவது ஏற்கனவே இருந்ததை விட நிறையா எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு சதவீதம் இந்துக்களோடது. ஆனால் இப்போ இருக்கிறவங்க தமிழர்கள் நிறைய பேர் இந்துக்கள் அங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க, அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் நம்ம இந்துக்கள்னு சொல்லி போனீங்கன்னா பாகிஸ்தானில் குறைஞ்சி போச்சு. இதே போல் பல இடத்துல வந்து இந்துக்கள் வேற நாட்டுங்களுக்கு போனால் குறைஞ்சிருது, இருந்தவங்க குறைஞ்சிட்டே இருக்காங்க. அதே போல தான் இப்போ வங்கதேசத்தில் நம்ம அதுவும் இந்தியர்கள் இந்துக்கள் பல பேர் அங்கே இருந்தவங்க அடித்து துன்புறுத்தி சாவடிக்கிறாங்க இந்துக்களை. இந்த இஸ்லாமிய நாய்களுக்கு, அதாவது எப்போவுமே இஸ்லாம் இந்த இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணக்கூடிய பல பேர் இருக்காங்க. யார் இவர் சீமானா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவனாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க கூட வச்சுக்கிறது இந்த கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் தான் வச்சுருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் இந்த ரவுடிசத்துக்கும் இந்த கடத்தல் இந்த போதை நம்ம நாட்டில் எவ்வளோ வேலைகளை அவங்க செஞ்சிட்டு இருக்கான்னு தெரியாமல் அவங்களே கூட வச்சுக்கிட்டு இதே போல் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ திருமாவளவன் இப்போ இடையில ஒரு டைம் கூடி ஒரு இதில் பேசும்போது என்ன சொல்லி பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் நம்ம பூர்வ குடி மக்கள், இஸ்லாமியர்கள் அதாவது இஸ்லாம் மதத்தில் இருக்கிறவன் பூர்வ குடி மக்கள் தான், இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் இஸ்லாமிய மதம் என்னது? இஸ்லாமிய மதம் நம்ம இந்தியாவை சேர்ந்ததா? நம்ம இந்தியர்களுக்கானதா? கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க இஸ்லாமியர்கள் பூர்வ குடி மக்கள்னு எப்படி சொல்றீங்க? அந்த மக்களை நீங்க சொல்றீங்கன்னா இஸ்லாம் மதம் அதுல வருதுல. மதம் என்றது ஒரு நல்ல பாம்பு மாதிரி. அதாவது இஸ்லாமிய மதம் ஒரு நல்ல பாம்பு மாதிரி. பாம்புக்கு நம்ம என்னதான் பால் வச்சாலும் சரி, அது நம்ம ஏதோ செய்ய போறோம்னு சொல்லி அது தீண்டி நம்ம தேவைப்படுறது வரைக்கும் தான் நம்ம கிட்ட கரெக்டாக இருக்கும். நம்ம தேவையில்லைன்னா அது என்னைக்கு வேணாலும் நம்மளை வந்து அந்த பாம்பு கொத்தும். அதுதான் இஸ்லாமிய இஸ்லாமிய தேவைக்கு. இப்போ பார்த்தீங்கல்ல, இஸ்லாமிய ஆட்சி வந்த உடனே ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த லண்டனில் எவ்வளோ நடக்குது, இஸ்லாமியர்கள் வந்து எப்பொழுதுமே அந்த மத வெறியாட்டம், அவர்கள் மதத்துக்குன்னு ஒரு ஆட்சி கிடைச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள விட யாரும் இருக்கக்கூடாது, அவங்க மதத்தை தவிர வேற எதுவும் இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு வெறியாட்டத்தை ஆடிட்டு இருப்பாங்க. அப்படிதான் ஆடுறாங்க. ஏற்கனவே நம்ம நாட்டில் முகலாயர் காலத்துலலாம் வந்து இதே போல கதைகள் இதே போல நடந்திருக்கும். அதனால தான் பல பேர் நம்ம இந்திய பூர்வ குடிமக்கள்னு சொல்றீங்க இல்லையா, அதே போல பல பேர் வந்து அவன் வந்து வெறியாட்டம் ஆடியதின் விளைவில் மதம் மாறி இருப்பானுங்க. அதுதான் நடந்திருக்கும். ஏன்னா நம்ம இந்து மக்கள் மட்டும்தான் எதையுமே ஏற்றுப்பான். எது நம்ம கூடியே வச்சுப்பான், கூடிய தொழில் பண்ணுவான், எல்லாத்துக்கும் வச்சுப்பான். ஆனால் இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்களை என்னைக்குமே வந்து அவன் ஒரு நல்ல பாம்பு, அவனை கூடிய வைக்கக்கூடாது. எந்த ஒரு தொழிலையும் சரி, எந்த ஒரு இதுக்குமே வந்து இஸ்லாமியனை சேர்க்கவே கூடாது. இஸ்லாமியனை சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம கிட்ட வந்து ஒருத்தன் தொழில் பண்ணுறதுக்கு வர்றான் இஸ்லாமியன். நான் நிறைய விதத்தில் நான் பார்த்துருக்கேன், இஸ்லாமிய பல பேர் என்கிட்ட ஏமாத்திட்டு போனவனுங்க லிஸ்டே இருக்கு என்கிட்ட. காசை வாங்குவானுங்க, இது அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லி எத்தனையோ பேர் ஏமாத்தி தான் இருக்கான் என்கிட்ட. இதே போல தான் நல்ல பாம்பு மாதிரி இந்த இஸ்லாமியர்களே பல பேர் இருக்கானுங்க நம்ம சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் இப்போ நடக்கிறது பாருங்க, இஸ்ரேலில் பிரச்சனை நடந்தது இஸ்லாமியர்களால் தான். இஸ்லாமியர்கள் எங்கே இருந்தாலும் அவர்கள் ஒரு அராஜகத்தை பண்ணி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வந்து நம்ம கைவசமாக்கிக்கணும், நம்மளோட கைக்குள்ளார இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே போல தான் இப்போ இந்தியாவுக்குள்ளாரையும் அந்த தீவிரவாதமாக இருக்கட்டும், அது இப்போ நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் வந்து அந்த தீவிரவாதன்றதை வந்து சரியாக பண்ண முடியல. ஏன்னா அவங்கள வந்து அப்பப்போ தட்டி தட்டி வைக்கிறதுனால அவங்க வந்து சரியாக செய்ய முடியல, அவ்வளோதான். மற்றபடி உள் வேலைகள் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்கன்னா, இஸ்லாமியர்கள் மக்கள் மத்தியில் வந்து போராட்டத்தை ஏதாவது வன்முறையை நடத்துறதுக்கு எப்படி வேணாலும் ஏதாவது உள்ள செய்யணும். அதுதான் இப்போ போதைப் பொருள். போதைப் பொருளை வந்து ஃபுல்லாக நம்ம நாட்டுக்குள்ளார கொண்டு வந்துட்டா என்ன நடக்கும்? நம்ம நாட்டு மக்கள் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் பண்ணுற அட்டுழியம் போதைப் பொருளுக்கு அத்தனை பேர், திமுக கட்சியில் எத்தனை பேர் முஸ்லீம் இருக்கானோ அத்தனை பேர் போதை கடத்தல் அதில் எல்லாத்தையுமே சேர்ந்துருக்காங்க. எல்லாத்தையும் ஒவ்வொருத்தவனா கட்சியை விட்டு நீக்கிறது நீக்கிறது நீக்கிறது. இந்த இஸ்லாமியர்களுக்கு வேலையே அதுதான் அந்த திராவிட கட்சியில். ஏன்னா அவங்க வந்து தப்பை மறைக்கிறதுக்காக அந்த கட்சியில் போய் சேர்ந்துருக்காங்க. ஏன்னா வேற எந்த கட்சியிலையும் எந்த அளவுக்கு கடத்தல் கும்பலை சேர்த்துக்கிற அளவுக்கு யாரும் தயாராக இல்லை திமுக கட்சியில். ஏன்னா அவங்க கொள்ளையடிக்கிறதுக்காகவே ஆரம்பித்த கட்சி தான் அந்த திமுக ஆட்சி. திமுக ஆட்சியில் எவனாவது ஒருத்தன் கொள்ளையடிக்காதவன் இருக்கானா? எல்லாருமே கொள்ளையடிப்பான்.
அதாவது நல்லா யோசிச்சு பாருங்க. முழுக்க முழுக்க இப்போ இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு திமுக அமைச்சர்கள் மீது ர- ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் அமைச்சர்கள் மீது ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கு இவங்க மேலே இருந்ததை ரத்து பண்ணாங்க. இப்போ அந்த ரத்து பண்ண தீர்ப்பு அஹ், ரத்து பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அந்த சொத்து குவிப்பை வந்து மறுபடியும் ரீஎன்ட்ரி பண்ணுற போகிறாங்க. இதெல்லாம் இந்த திமுக காரணம். அதாவது அவங்களுக்கு வந்து பணம் மட்டுமே சம்பாதிக்கணும். எந்த போதையை கொடுத்து மக்களை போதைக்கு உள்ளாக்கி எப்படி வேணாலும் பண்ணி நம்ம ஆட்சி பிடிச்சிடலாம். அதனால தான் இந்த இந்த இஸ்லாமியர்களை வந்து முழுக்க முழுக்க போதைகளுக்கு இங்கே வந்து இஸ்லாமிய நாட்டிலேருந்து தீவிரவாதத்தை கொண்டு வந்தான். அது இப்போ இங்கே சரியாக பண்ண முடியல. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஒரு கட்டுக்கோப்பாக தீவிரவாதத்தை பண்ண முடியாது பிஜேபி ஆட்சியிலன்றதுனால இப்போ பண்ணிட்டு இருக்கோம். போதை பழக்கத்தை, போதை பொருளை நம்ம இந்தியாவுக்குள்ளார கொண்டு வந்து சரளமாக எல்லாரும், அதாவது வீடுகள் தேடி இன்னும் வரலை. ஏன்னா இங்கே பல பேர் வந்து இல்லாமல் இருக்காங்க. அந்த மாதிரி அஹ், போதைப் பொருள் சரக்கு அடிக்கிறவன் ப எல்லா வீட்லேயும் ஒன்று இருக்கான். அதே போல் இந்த ட்ரக்ஸு, மெத்தமெட்டிக்ஸ், இந்த கஞ்சா அப்படின்றதுல இப்போ வந்து எல்லா இடமும் பரவிக்கிட்டு இருக்கு. பரவுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க போதையை கடத்துறது, போதையை உருவாக்கி போதை இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனே அதுதான் நினைக்கிறேன். ஏன்னா பாகிஸ்தான் அண்டை மாநிலத்தில் நம்ம நாட்டை வந்து அஹ், சீரழிக்கணுன்றதுக்காக வந்து தீவிரவாதத்தை கொண்டு வந்தால் இப்போ போதைப் பொருளை பலவிதமாக எல்லாருக்கும் கொடுத்து ம்- மக்களை வந்து ஒரு போதைக்கு அடிமையாக்கி நம்மளை வந்து மொத்தமாக காலி பண்ணுறதுக்கு தான் இ- அவங்களோட இஸ்லாமியர்களோட எண்ணம். நம்ம இந்து மக்கள் நீங்கள் விழித்திக்கலைன்னா எப்போவுமே நம்மளை வந்து காப்பாற்ற முடியாது. இந்தியாவிலையும் சரி, நம்ம தமிழகத்திலையும் சரி, முக்கியமாக நம்ம தமிழகத்தில் பார்ப்போம். தமிழகத்தில் இந்துக்களின் நிலைமை இப்போ வந்து பரவாயில்ல. இன்னும் இஸ்லாமியர்கள் ஏ இந்த ஒவ்வொரு ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் ப பல மடங்கு அதிகமாகிட்டே இருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா வட சென்னைக்கு அந்த எவ்வளோ ஒரு ஏரியாவே பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர், எந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னாலும் இஸ்லாமியர் ஏரியாவே மாறி போச்சு. நம்ம இந்துக்களுக்கு அங்கே இந்துக்களை ஒவ்வொருத்தன் அந்த தொழில் பண்ணிட்டு அங்கங்கே இருக்கானே தவிர மற்றபடி குடியிருக்கிறது இந்துக்கள். நம்ம கோயில் குளம் ஒரு டெய்லி நம்ம கோயில் இப்படிலாம் போகிற மாதிரிலாம் கிடையாது. இஸ்லாமியர்களோட ஆக்கிரமிப்புகள் அதிகமாயிருச்சு. அதனால தான் இப்போ இருபது பர்சன்ட்டுக்கு மேலே இஸ்லாமியர்கள் இங்கே இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணாங்க, கிறிஸ்தவர் இஸ்லாமியர்கள் இருக்கிறதுனால இந்த திமுக ஆட்சி அவங்க ஓட்டுகளை கரெக்டாக நமக்கு கொடுத்துட்டாங்கன்னா இருபது பர்சன்ட், மீதி இருக்கிற இந்துக்கள் நமக்கு எப்படியாவது இருபது பர்சன்ட் போட்டு நமக்கு ஜெயிக்க வச்சிருவான். மீதி இருக்கிறவன் எப்படியோ பிச்சுட்டு போகிறான். அதனால தான் இந்த இருபது பர்சன்ட் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்கள் ஓட்டையும் வந்து எடுக்கிறதுக்காக தான் இந்த சப்போர்ட் முழுக்க முழுக்க இந்த திமுக அந்த கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களுக்கும் பண்ணுது. கிறிஸ்தவ மதம் கூடி பல இடத்துங்களில் வந்து அமைதியை சொல்லுது. ஆனால் கிறிஸ்தவ மதத்தையும் நம்ம எதிர்க்க வேண்டியது தான். ஏன்னா கிறிஸ்தவ மதம் எல்லாமே வந்து நம்ம இந்து மதத்துக்கு எதிரானது தான். இந்து மதத்தை சார்ந்தது எந்த மதமுமே கிடையாது. நம்ம இந்து மதத்தில் தான் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை உருவாக்கும். இப்போ ஒரு இடத்துல அமைதியாக இருந்து தியானம் பண்ணால் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கட்டும், உன்கிட்ட வந்து ஏதாவது பேசணும்னா நம்ம அமைதியாக போவோம், அதை கேட்டுக்கிட்டு சிரிச்சுட்டே போயிடுவோம். அந்த அளவுக்கு மனதை வந்து பக்குவப்படுத்துறது வந்து இந்து மதம் தான். இந்த கார இந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய காரணத்தை வச்சுக்கிட்டு தான் இப்போ இந்தியா நமக்கு இந்துக்கள்னு ஒரே இந்துக்களுக்குன்னு ஒரே ஒரு நாடு தான் நம்ம இந்தியா தான் இருக்குது. இந்த நாட்டையும் இஸ்லாமிய நாடுகளாக மாற்றணும்னு சொல்லிட்டு துடிக்கிறானுங்க இஸ்லாமிய நாடுகாரங்க. கிறிஸ்தவ நாடாகுன்னு சொல்லிட்டு துடிக்கிறானுங்க பல கிறிஸ்தவ நாடுங்க. ஏன்னா எல்லாமே எல்லாமே பணத்தை வெளிநாடுகள்ல இருந்து கொட்டுறாங்க ஒவ்வொரு மதத்துக்கும். இப்போ வங்க தேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேச வந்துட்டு நம்ம நம்ம நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதே போல் இதெல்லாம் மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்களா? கிடையாது. வங்க தேசத்தில் ஒருத்தனை உயிரோட பிடிச்சி அல்லாஹ் அக்பர்னு சொல்லுன்னு சொல்லிட்டு அடிக்கிறானுங்க. எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா? சாகிற வரைக்கும் அடிக்கிறானுங்க. ரொம்ப அதாவது ஒவ்வொரு வீடியோக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த வீடியோவெல்லாம் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கின்னு போக முடியாது. எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்களா வீடியோ போட்டுட்டு தான் இருக்காங்க. பெரிய பெரிய இந்து இந்து மதத்தை பற்றி பேசுகிறதும் இந்துக்களுக்காக பேசுகிறவங்களும் எல்லாருமே பேசுகிறாங்க. அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இதே போல் எல்லாரும் பேசி என்ன நடக்க போகுது? நம்ம வலியுறுத்தணும். இன்னும் நம்ம நேரடியாக நம்ம அரசாங்கத்துக்கு வலியுறுத்தினா மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்களை வந்து காப்பாற்ற முடியும். இந்துக்களை காப்பாற்றணும்னா நேரடியாக நம்ம வந்து பண்ணுனா மட்டுமே தான் முடியும். ஏன்னா நீங்கள்லாம் நேரடியாக போய் தொடர்பு பண்ண முடியும். நாங்கள்லாம் பண்ண முடியுமா? ஒரு வீடியோ தான் போட முடியும். அர்ஜுன் சம்பத் அவர்களே, உங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள்லாம் வந்து உங்களுக்காக நம்ம இந்து மக்களுக்காக பேசுங்க மத்திய அரசுக்கிட்ட. இந்து மக்கள் எங்கே இருந்தாலும் சரி, நம்ம இந்தியர்களாக இருந்தாலும் சரி, வேற நாட்டவராக இருந்தாலும் சரி, இந்து இந்துக்கள் தான். நம்ம இந்துக்களை காப்பாத்துங்க.